வணக்கம், இது உங்கள் ட்ரூத் தமிழின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா சிறைக்குள் ட்ரோன் அட்டகாசம், ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் கடத்தல். கல்கரியில் மருத்துவ தகவல் குழப்பம், பாதிக்கப்பட்டவர்கள் கூறும் அதிர்ச்சி உண்மைகள். கனடாவை உலுக்கிய மெகா கடத்தல், மலை போல் குவிக்கப்பட்ட கஞ்சா. வெளிநாடுகளில் மரணிக்கும் கனடியர்கள், மெக்சிகோ அமெரிக்காவில் என்ன நடக்கிறது? வானில் நடந்த பயங்கரம், நொறுங்கி விழுந்த ஹெலிகாப்டர், விமானி சம்பவ இடத்திலேயே மரணம். தொடர்வது விரிவான செய்திகள். டொரண்டோ மாநகர சபை குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் சொத்து வரி மற்றும் பயன்பாட்டு கட்டணங்களுக்கான நிவாரண திட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த திட்டங்கள் தகுதியுள்ள சொத்து உரிமையாளர்களின் நிதிச்சுமைகளை குறைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி மொத்தமாக 4 நிவாரண திட்டங்களை மாநகர சபை வழங்குகிறது. ஒன்று, property tax increase cancellation programme, அதாவது தகுதியுடைய நபர்களுக்கு சொத்து வரியில் ஏற்படும் அதிகரிப்பை இது ரத்து செய்கிறதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக property tax increase deferral programme, இது சொத்து வரி அதிகரிப்பை பிற்காலத்திற்கு ஒத்திவைக்க உதவுகிறது. அடுத்ததாக வாட்டர் ரிபேட் ப்ரோக்ராம், அதாவது தண்ணீர் கட்டணத்தில் தள்ளுபடி வழங்குகிறது. மேலும் சொலிட் வேஸ்ட் ரிபேட் ப்ரோக்ராம், இது குப்பை கட்டணத்தில் தள்ளுபடி வழங்குகிறதாக சொல்லப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு இந்த திட்டங்களுக்கான தகுதியை விரிவுபடுத்தும் வகையில் வரி ஒத்திவைப்பு மற்றும் ரத்துக்கான வீட்டு வருமான வரம்பு 5% அதிகரிக்கப்பட்டு $60,000 தற்பொழுது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மேலும் பல குடியிருப்பாளர்கள் இந்த ஆதரவை பெற தகுதி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேயர் ஒலிவியா சவ் இது குறித்து கூறுகையில், தகுதியுள்ள குடியிருப்பாளர்கள் இந்த திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் உங்கள் வீட்டு வசதி மற்றும் அத்தியாவசிய சேவைகளை உறுதி செய்வதில் மாநகர சபை உறுதியாக உள்ளது என்றும் வலியுறுத்தியுள்ளார். தகுதியுள்ள சொத்து உரிமையாளர்கள் ஆன்லைன் மூலம் எளிதாக விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் விண்ணப்பம் கனடா வருவாய் முகமை, அதாவது கனடா ரெவென்யூ ஏஜென்சி மூலம் வருமானத்தை சரிபார்க்க அனுமதிக்கிறது. இதனால் கூடுதல் வருமானம் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. மாற்றாக காகித விண்ணப்பங்களையும் தபால் மூலம் சமர்ப்பிக்கலாம். இந்த நிவாரண திட்டங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் இந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகும். மேலும் விரிவான தகவல்களுக்கு விண்ணப்பிப்பதற்கும் குடியிருப்பாளர்கள் டொரண்டோ மாநகர சபையின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிடலாம். கனடாவின் புகழ்பெற்ற ராயல் கனடியன் மவுண்ட் போலீஸ் பிரிவில் காவல்துறை அதிகாரி பணிக்கான ஆள் சேர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடிய குடிமக்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பாளர்கள் இந்த வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க உங்களுக்கு குறைந்தபட்சம் 18 வயது நிரம்பியிருக்க வேண்டும். கனடிய உயர்நிலை பள்ளி டிப்ளமா அல்லது அதற்கு சமமான கல்வி தகுதியும் செல்லுபடியாகும். ஓட்டுநர் உரிமமும் அவசியமாம். ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றிருக்க வேண்டும். மேலும் நிரந்தர குடியிருப்பாளர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 3 ஆண்டுகள் கனடாவில் வசித்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு 26 வார கால தீவிர பயிற்சி வழங்கப்படும். பயிற்சி காலத்தில் வாரந்தோறும் $525 உதவித்தொகை வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இலவச தங்குமிடம் மற்றும் உணவு போன்ற சலுகைகளும் உண்டு. பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தவுடன் ஆரம்ப சம்பளம் ஆண்டுக்கு $71,191 சில ஆண்டுகளில் இது $1,15,350 வரை உயரும் என்று சொல்லப்படுகிறது. தகுதியுள்ளவர்கள் செப்டம்பர் 30, 2025க்குள் rcmpcareers.ca என்ற இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியும். இது எதிர்கால காலியிடங்களுக்கான ஒரு ஆட்சேர்ப்பு தொகுப்பு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
பிரதமர் மார்க் கார்னியின் அலுவலகம் அரசாங்க செலவுகளை அடுத்த 3 ஆண்டுகளில் 15% குறைக்க திட்டமிட்டுள்ளதாக தற்போது கசிந்திருக்கும் ஒரு சில கடிதங்கள் தெரிவிக்கின்றன. இது ஆண்டுக்கு 25 பில்லியன் சேமிப்பை இலக்காக கொண்டிருந்தாலும் கனடாவின் செலவினங்கள் வரலாற்று உச்சத்திலேயே இருக்கும் என புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்த 15% வெட்டுக்கு பிறகும் மத்திய திட்ட செலவானது கோவிட்-19க்கு முந்தைய காலத்தை விட 22% முன்னாள் ஹார்பர் அரசாங்கத்தின் காலத்துடன் ஒப்பிடுகையில் 25% அதிகமாகத்தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல 2015 முதல் 40% அதிகரித்துள்ள அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை முன்மொழியப்பட்ட 53,700 பணி நீக்கங்களுக்கு பிறகும் 2015 விட 20% அதிகமாகவே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு நபருக்கான செலவு 2019 விட சுமார் $1000 அதிகமாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. முக்கியமாக இந்த 25 பில்லியன் டாலர்கள் சேமிப்பிற்கு பிறகும் நாட்டின் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 50 பில்லியனை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கோவிட்-19க்கு முந்தைய 14.9 பில்லியன் டாலர்கள் பற்றாக்குறை மற்றும் 2015ஆம் ஆண்டின் 1.9 பில்லியன் டாலர்கள் உபரியுடன் ஒப்பிடுகையில் மிக அதிகம் என்று சொல்லப்படுகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் இந்த சிக்கன திட்டம் பெரியதாக தோன்றினாலும் அரசாங்கத்தின் அளவையோ அல்லது செலவையோ முந்தைய நிலைகளுக்கு கொண்டு வராது என்பதே நிதர்சனமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதை கன்சர்வேட்டிவ் பார்ட்டியின் தலைவர் பியர் பொலிவ்ரே ஷேர் செய்து தன்னுடைய பங்குக்கு இதுவரை கார்னியின் செலவு ட்ரூடோவை விட மோசமாக இருப்பதாகவும் பெரிய செயல்களும் பெரிய வாக்குறுதிகளும் இந்த பிரச்சனையை சரி செய்யாது என்றும் இதை சரி செய்ய வேறொரு கோணத்தில் அணுக வேண்டும், அது கார்னியால் முடியாது என்பது போல கார்னியை சுட்டிக்காட்டி ஒரு பதிவு ஒன்றையும் இட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அந்த விவகாரம் தான் கனடிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் நிரந்தர வதிவிட உரிமை, அதாவது PR பெறுவதற்கான வாய்ப்புகளை வழங்கும் ஒன்டாரியோ குடிவரவாளர் நியமன திட்டத்தின், அதாவது OINP கீழ் அதிக தேவையுள்ள தொழில்களின் பட்டியல் பற்றிய முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டில் வழங்கப்பட்ட 21,500 நியமனங்களில் குறிப்பிட்ட 45% வேலைகள் ஒரு 9 குறிப்பிட்ட தொழில்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்கள் முக்கியமாக சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளை சேர்ந்தவை என்பது குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டிற்கான PNP ஒதுக்கீடு கிட்டத்தட்ட 50% குறைக்கப்பட்டு 10,750 நியமனங்களாக இருந்தாலும் இந்த முக்கிய துறைகளுக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி அதிக தேவையுள்ள 9 தொழில்களை பார்த்தோமேயானால் சுகாதாரத்துறை, அதாவது கடந்த 2024 3200க்கும் மேற்பட்ட நியமனங்கள் நடந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி சுகாதாரத்துறையில் மொத்தமாக 4 தொழில்கள் இருக்கிறது. அதன்படி முதலாவதாக பதிவு செய்யப்பட்ட செவிலியர்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மனநல செவிலியர்கள், அடுத்ததாக மருந்து ஆளுநர்கள் அதாவது பார்மசிஸ்ட், அடுத்ததாக பொது மருத்துவர்கள் மற்றும் குடும்ப மருத்துவர்கள், அடுத்ததாக நான்காவதாக செவிலியர் உதவியாளர்கள் ஒழுங்குபடுத்தப்படுபவர்கள் மற்றும் நோயாளி சேவை உதவியாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக தொழில்நுட்பத்துறையில் 2024 கிட்டத்தட்ட 6300க்கும் மேற்பட்ட நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி தொழில்நுட்பத்துறையில் 5 தொழில்களை குறிப்பிட்டுள்ளார்கள். அதன்படி மென்பொருள் பொறியாளர் மற்றும் வடிவமைப்பாளர், அடுத்ததாக மென்பொருள் உருவாக்குநர்கள் மற்றும் புரோகிராமர்கள், அடுத்ததாக பயனர் ஆதரவு தொழில்நுட்பவியலாளர்கள் அதாவது யூசர் சப்போர்ட் டெக்னீஷியன்ஸ், அடுத்ததாக நான்காவதாக தகவல் அமைப்புகள் வல்லுநர்கள், அதாவது இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஸ்பெஷலிஸ்ட். அடுத்ததாக வணிக அமைப்புகள் வல்லுநர்கள், அதாவது பிசினஸ் சிஸ்டம் ஸ்பெஷலிஸ்ட் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இந்த 9 தொழில்களுக்கும் வேலை பயங்கரமாக இருக்கிறது. அப்ளை செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஜூலை 2, 2025 முதல் ஒரு புதிய OINP கொள்கை நடைமுறைக்கு வருகிறது. அதன்படி ஒன்டாரியோவின் தொழிலாளர் சந்தை தேவைகளுடன் பொருந்தக்கூடிய விண்ணப்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் நியமனம் வழங்கப்படும் முன்பே திருப்பி அனுப்ப மாகாணத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. 2025ஆம் ஆண்டிற்கான ஒதுக்கீடு குறைக்கப்பட்டுள்ளதால் போட்டி கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே விண்ணப்பதாரர்கள் ஒன்டாரியோவின் முன்னுரிமைகளுடன் ஒத்துப்போகும் உயர்தரமான நன்கு ஆவணப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கனடாவின் வின்னிபெக் நகரில் உள்ள மளிகை கடைகளில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட தீர்வையின் காரணமாக பிக்ஸ் ஊறுகாய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. வின்னிபெக்கில் உள்ள சொபீஸ் போன்ற பெரிய கடைகள் தீர்வையால் பிக்ஸ் ஊறுகாய் கிடைக்கவில்லை என்று அறிவிப்பு பலகை வைத்துள்ளார்கள். இந்த தீர்வைகள் மற்றும் எதிர் தீர்வைகள் காரணமாக ஆரஞ்சு ஜூஸ், யோகட் மற்றும் வேறு சில அமெரிக்க பொருட்களின் விலையும் $1 முதல் $12 வரை உயர்ந்துள்ளதாக கடை மேலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையை சமாளிக்க பல சில்லறை விற்பனையாளர்கள் கனடாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மேப்பிள் இலை சின்னம் கொண்டு அடையாளப்படுத்துகிறார்கள். மேலும் லெப்லோஸ் போன்ற நிறுவனங்கள் தீர்வையால் பாதிக்கப்பட்ட பொருட்களை டி என்ற எழுத்தால் குறிப்பதாக அறிவித்துள்ளது. மேலும் தங்கள் கடைகளில் 10% குறைவான பொருட்களை நேர்மையாக டாரிஃபால் பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் அவற்றுக்கு மாற்றுப் பொருட்களை கண்டறிய முயற்சிப்பதாகவும் லப்லோஸ் கூறியுள்ளது. டல்ஹவுசி பல்கலைக்கழகத்தின் நிபுணர் சில்வைன் சார்லிபோய்ஸ் கூறியதாவது, காஃபியின் விலை உயர்ந்திருப்பதும் இந்த எதிர் தீர்வைகளின் விளைவே என்று குறிப்பிட்டுள்ளார். ஒட்டுமொத்தத்தில் இந்த தீர்வைகள் கனடாவில் உள்ள நுகர்வோரின் மளிகை பட்டியலில் குறிப்பிடத்தக்க ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறதாக ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் நோர்த் வெஸ்ட் டெரிட்டரிஸ் பகுதியில் உள்ள ஹெலிகாப்டர் விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக RCMP அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். திங்கட்கிழமை மதியம் ஹெலோநைஃப் நகரத்திலிருந்து சுமார் 105 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெச்சோகோ சமூகத்திற்கு அருகே ஒரு விமானம் விபத்துக்குள்ளானதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக RCMP தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்பு படையினர் முயற்சி செய்த போதிலும் விமானி உயிரிழந்துவிட்டதாக காவல்துறை கூறியுள்ளது. மேலும் விபத்து நடந்த நேரத்தில் விமானி மட்டுமே ஹெலிகாப்டரில் தனியாக பயணித்ததாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். விபத்தில் உயிரிழந்த விமானி, ஹெலிகாப்டரின் வகை அல்லது விபத்துக்கான காரணம் குறித்த மேலதிக விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. கனடாவின் போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்தின் செய்தி தொடர்பாளரான நிக் டெஃபாலோ கூறியதாவது, இந்த விபத்து குறித்து தங்கள் நிறுவனம் தகவல்களை சேகரித்து வருவதாக கூறியுள்ளார். விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் யெலோநைஃபை தளமாக கொண்ட கிரேட் ஸ்லேவ் ஹெலிகாப்டர்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமானது என பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு டெஃபால்கோ தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து கிரேட் ஸ்லேவ் ஹெலிகாப்டர்ஸ் நிறுவனத்துக்கு மின்னஞ்சல் மூலம் வினவப்பட்ட கேள்விகளுக்கு இதுவரை எந்த பதிலும் வரவில்லை என்றும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள கனடியர்கள் அவசர உதவிக்காக தூதரகங்களை நாடும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குளோபல் அஃபேர்ஸ் கனடா தெரிவித்துள்ளது. 2023-24 நிதியாண்டில் GAC 6,934 தூதரக வழக்குகளையும் கடவுச்சீட்டு தொடர்பான 15,974 சிக்கல்களையும் கையாண்டுள்ளது. இதனால் பயணம் செய்வதற்கு முன் அருகிலுள்ள கனடா அரசு அலுவலகம் மற்றும் அதன் சேவைகள் பற்றி அறிந்து கொள்ளுமாறு கனடியர்களை GAC அறிவுறுத்துகிறது. கவலை அளிக்கும் விதமாக கடந்த ஆண்டு கையாளப்பட்ட 5 வழக்குகளில் ஒன்று வெளிநாட்டில் நிகழ்ந்த மரணம் தொடர்பானது. இந்த மரணங்கள் பெரும்பாலும் மெக்சிகோ மற்றும் அமெரிக்காவில் பதிவாகியுள்ளன. இவற்றில் 3-2 பங்கு இயற்கையான காரணங்களாலும் மீதமுள்ளவை விபத்துக்கள், நீரில் மூழ்குதல் மற்றும் தற்கொலை போன்றவற்றாலும் நிகழ்ந்துள்ளன என்று அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவின் செயின்ட் ஜான் துறைமுகத்திலிருந்து ஸ்காட்லாந்திற்கு கடத்தப்படவிருந்த 6,700 கிலோகிராம் கஞ்சாவை கனடா எல்லை பாதுகாப்பு முகமை, அதாவது CBSA அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். இது கடந்த தசாப்தத்தில் கனடாவில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய கஞ்சா பறிமுதல் இதுவாகும். கடந்த மே மாதம் 21ஆம் தேதி செயின்ட் ஜான் துறைமுகத்திலிருந்து ஸ்காட்லாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்படவிருந்த ஒரு கொள்கலனை CBSA அதிகாரிகள் சோதனை செய்தார்கள். அப்போது சுமார் 400 பெட்டிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 6,700 கிலோகிராம் கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மதிப்பு சுமார் 49.6 மில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவின் அளவானது கடந்த ஆண்டில் கனடா முழுவதும் CBSA அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த கஞ்சாவின் அளவை விட 3 மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைக்காக பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா மற்றும் அனைத்து ஆதாரங்களும் ரோயல் கனடியன் மவுண்ட் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கல்கரியை சேர்ந்த டிஃபானி மேட்சன் மற்றும் கர் தீசேன் ஆகிய இருவரின் தனிப்பட்ட சுகாதார தகவல்கள் ஆல்பர்டாவின் மருத்துவர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கல்லூரியால், அதாவது CPSA-வால் தவறுதலாக பகிரப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருவரும் CPSA-வில் தனித்தனியாக புகார்கள் அளித்திருந்த நிலையில் தீசேனின் வழக்கு தொடர்பான ரகசிய ஆவணங்கள் அடங்கிய கடிதம் மேட்சனுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கடிதத்தில் உள்ள விவரங்கள் தன்னுடையது அல்ல என்பதை உணர்ந்த மேட்சன் கடிதத்தில் இருந்த பெயரை கொண்டு தீசேனை கண்டுபிடித்து தொடர்பு கொண்டுள்ளார். இந்த தகவல் பரிமாற்றத்தால் திகைப்படைந்த தீசேன் இது CPSA-வின் ஒரு மோசமான தவறு என்றும் வேறு எத்தனை பேர் இதேபோல் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கவலை தெரிவித்துள்ளார். அதே சமயம் தனது சொந்த மருத்துவ அறிக்கை எங்கே இருக்கிறது, அது தவறான கைகளுக்கு சென்றிருக்கலாமோ என்று மேட்சன் அச்சம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள CPSA இது திங்கட்கிழமை காலை தான் தங்கள் கவனத்துக்கு வந்ததாக கூறியுள்ளது. இத்தகைய சூழ்நிலைகள் அரிதானவை என்றாலும் இதன் தீவிரத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் நோயாளிகளின் தனியுரிமையை பாதுகாப்பதை ஒரு முக்கிய பொறுப்பாக கருதுவதாகவும் இந்த மீறலை ஆராய்ந்து எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் தடுக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளது.
கனடாவின் கூட்டாட்சி சிறைச்சாலைக்குள் இந்த ஆண்டு மட்டும் 1064 முறை ட்ரோன்கள் மூலம் ஆயுதங்கள், செல்போன்கள் மற்றும் போதைப் பொருட்கள் போன்ற தடை செய்யப்பட்ட பொருட்களை கடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு 899 இருந்த இந்த எண்ணிக்கை தற்போது அதிகரித்துள்ளது. இருப்பினும் இந்த அதிகரிப்பை தங்கள் கடத்தல் தடுப்பு முறைகளின் வெற்றியாகவே சிறை அதிகாரிகள் கருதுகிறார்கள். ரேடியோ ஜாமர்கள், அயன் ஸ்கேனர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் போன்ற புதிய தொழில்நுட்பங்களின் பயன்பாட்டால் அதிக சம்பவங்கள் கண்டறியப்படுவதாக கனடாவின் சீர்திருத்த சேவைத்துறை, அதாவது CSC கூறுகிறது. சிறைகளுக்குள் போதைப் பொருட்களின் மதிப்பு தெருக்களை விட 10 மடங்கு அதிகம் என்பதே இத்தகைய கடத்தல் முயற்சிகளுக்கு முக்கிய காரணம் என்று கூறுகிறார்கள். சமீபத்தில் ஒரு மாதத்தில் மட்டும் 2 சிறைகளில் சுமார் $441,900 மதிப்புள்ள கடத்தல் பொருட்கள் ட்ரோன்கள் மூலம் வரும் வழியில் இடைமறிக்கப்பட்டன. 2019 ஹிட்மேன் என பெயரிடப்பட்ட ஒரு பொட்டலத்தில் $45,000 மதிப்புள்ள மருவானா கடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ட்ரோன் கடத்தல்களால் சிறைகளில் வன்முறை அதிகரிப்பதாக காவலர் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. இந்த செயல்களில் ஈடுபடுபவர்கள் அரிதாகவே பிடிபடும் நிலையில் சமீபத்தில் பிடிபட்ட ஒருவருக்கு 120 நாட்கள் சிறை தண்டனையும் ட்ரோன்களை பயன்படுத்த தடையும் விதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி அறிக்கை முடிவடைகிறது. இந்த செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு செய்தி அறிக்கையுடன் உங்களை சந்திக்கிறேன். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.